வணக்கம் மக்களே. மருத்துவ குணம் கொண்ட உலர் திராட்சையில எண்ணற்ற பயன்கள் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ உலர் திராட்சையில நிறைஞ்சிருக்கக்கூடிய ஏராளமான மருத்துவ பயன்களை நம்ம வந்து இங்க தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த மாதிரி நிறையவே வந்து ஆரோக்கியமான பதிவுகள் இருக்கு. தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற நிறைய விஷயங்கள், அற்புதமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு தினமும் நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். ஸோ வந்து உலர் திராட்சையில நிறைஞ்சிருக்கக்கூடிய ஏராளமான மருத்துவ பயன்களை பத்தி இங்க நம்ம தெரிஞ்சுக்க போறோம். உலர் திராட்சையில vitamin B, vitamin C, folic acid, இரும்பு சத்து, பொட்டாசியம், கால்சியம் உள்ளிட்ட சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. ஒரு டம்ளர் நீர்ல பத்து உலர் திராட்சைகளை ஊற வைத்து மறுநாள் காலையில நீருடன் சேர்த்து உண்டால் சிறுநீரக தொற்று நோய்கள் குணமாயிடும். ஸோ அதே மாதிரி இந்த ஒரு உலர் திராட்சையை நீங்கள் எப்பொழுதுமே நீரில் ஊற வச்சு சாப்பிடுங்க. அதாவது இரவு தூங்குவதற்கு முன்பு நீங்கள் வந்து ஒரு கிளாஸில் ஒரு ஏழுலேருந்து எட்டு உலர் திராட்சைகளை போட்டு அதை மட்டும் நீங்கள் காலை அடுத்த நாள் காலையில் குடித்துட்டு வந்தாலே போதும். நீங்கள் அந்த திராட்சையை சாப்பிடணும் கூட அவசியம் கிடையாது. ஸோ இந்த உலர் திராட்சைகளை நீங்கள் நீரில் கொதிக்க வைத்து கூட அருந்தினா உங்களுடைய குடல் புண்கள் குணமாகும். உடலை வெப்பம் தணிவதற்கும் உலர் திராட்சை வந்து பெரிதும் பயன்படுகிறது. அது மட்டும் கிடையாது, பாலில் போட்டு கூட நீங்கள் இந்த ஒரு உலர் திராட்சையை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உலர் திராட்சையை கொதிக்க வைத்து மசித்து தேன் கலந்து சாப்பிட்டா மலச்சிக்கல் குணமாகும். சுகமான தூக்கத்திற்கு பாலில் உலர் திராட்சைகளை இட்டு காய்ச்சி வடிகட்டிய பாலை அருந்தினா போதும். உடல்ல உள்ள ஈமோகுளோபினுடைய அளவு வந்து அதிகரித்து இரத்த சோகை நோய் குணமாக உலர் திராட்சைகள் உதவுகிறது. ஆண்கள் வந்து விரைப்புத்தன்மை குறைபாட்டால் அவதிப்படுறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு ஏற்ற மருந்து அப்படின்னே சொல்றாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, என்ன மாதிரியான ஊட்டச்சத்துகள். ஸோ முதல் விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நம்மளுடைய உடலுக்கு நம்மளுடைய உடல் எடையை குறைக்க ரொம்ப பயன்படுது. அதாவது உடல் எடையை குறைக்க வந்து செரிமானம் அவசியம். ஸோ வந்து உடல் எடையை குறைக்க முடியாத பெரும்பாலானோருக்கு பிரச்சனையா வந்து அமைவது வளர்சிதை மாற்ற விகிதமே ஆகும். சரியான வளர்சிதை மாற்றம் இல்லாதது போது அது செரிமான பிரச்சனை உள்ள போது கொழுப்பு படிவு அதிகமாயிடுது. மேலும் செரிமானம் அடையாமல் போகும் அப்படின்ற ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருது. இந்த சமயத்துல திராட்சை உட்கொள்வது உடலை ஆரோக்கியத்திற்கு வந்து இட்டு செல்லும். ஸோ உலர் திராட்சையில வந்து கரையக்கூடிய நார் சத்து அதிகம் உள்ளதுனால இவை உடலிருந்து நச்சுகள் அல்லது தேவையற்ற மற்றும் செரிக்கப்படாத உணவுகளை எளிதில் வெளியேற்ற உதவுகிறது. ஸோ உலர் திராட்சை உட்கொள்வது செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உடல் எடையை குறைக்க ரொம்பவே பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்த விஷயம், உடல் எடையை குறைக்க முயற்சிப்பவர்கள் உடற்பயிற்சி மேற்கொள்றாங்க. இதனால வந்து உடல் சோர்வடைந்து வாய்ப்புண்கள், அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து ஏற்பட்டுருது. ஸோ திராட்சைகள் வந்து ஆற்றல் மிக்கதாகவும் பிரக்டோஸ் மற்றும் குளுக்கோஸ் போன்ற இயற்கை சர்க்கரைகளை கொண்டிருப்பதாகவும் அமைகிறது. இவை நல்ல பயிற்சிக்கு தேவையான ஆற்றலை வழங்குது. ஸோ திராட்சை உட்கொள்வது உடல்ல உள்ள அனைத்து கொழுப்புகளையும் நீக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால் ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு எனர்ஜி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே நீங்கள் காலை எழுந்த உடனே குடிக்கிறதுனால அந்த நாள் முழுக்க உங்களுடைய எனர்ஜி லெவல் அப்படின்றது ஒரே லெவலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம், எடை இழப்பை தாமதமாக்கக்கூடிய காரணங்களை ஒன்று அமைவது பசி. ஸோ உணவுல உள்ள கலோரிகளுடைய எண்ணெயை வெகுவாக குறைப்பது பசியின்மையை இயற்கையாக நிகழ்த்துது. பெரும்பாலும் கொழுப்பு மற்றும் சர்க்கரை நிறைந்த உணவுகளை உட்கொள்வதனால பசி அதிகரித்து எடை இழப்பை தூண்டுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பசியை பொறுத்த மட்டும் திராட்சையை உணவுல சேர்த்து கொள்வது மிகவும் நன்மை பயக்கும். திராட்சையில உள்ள லெப்டிக் உள்ளடக்கம் பசியை வந்து நமக்கு வந்து பசி எடுக்காமல் பாதுகாத்துக்குது. உடல்ல உள்ள தெர்மோஜெனிசியை வந்து மேம்படுத்தி கொழுப்பு செல்களை வேகமாக அழிக்கிறது. இது உடல்ல உள்ள தெர்மோஜெனிஸை மேம்படுத்தி கொழுப்பு செல்களை வேகமாக அழிக்க உதவுது. எடை இழப்புல திராட்சை மிகவும் நன்மை பயக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உடல் எடையை குறைக்க திராட்சையை உட்கொள்ளக்கூடிய ஒரு முறை அப்படின்னா, தினந்தோறும் இரவுல திராட்சையை தண்ணீர்ல ஊற வைத்து மறுநாள் காலையில அந்த தண்ணீருடன் திராட்சையை வந்து பார்த்தீங்கன்னா உட்கொள்ள வேண்டும். இந்த முறை திராட்சையை வந்து பச்சையாக சாப்பிட்றதை விட சிறந்ததாகும். ஸோ ஊற வைத்த திராட்சையை உட்கொள்வது செரிமானத்தை மேம்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நீங்க சாலடா எடுத்துக்கொள்ளும் போது கசப்பும் மற்றும் இனிப்பு சுவையும் மேம்படுத்த திராட்சைகளை நம்ம சேர்த்து கொள்ளலாம். சிறிது திராட்சையை தண்ணீர்ல வந்து கொதிக்க வைத்து ஆறிய பின்னர் திராட்சை தண்ணீரை உட்கொள்ள வேண்டும். இது உடல் எடையை குறைக்க உதவுது. மேலும் உடலை எப்போதுமே நீரேற்றமாக வைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, தினமும் காலையில உணவுடன் சில திராட்சைகளை உட்கொள்வது உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. திராட்சை வந்து இனிப்பு சுவையுடன் கூடிய ஆரோக்கியத்தை தருது. ஸோ எடை இழப்புக்கு திராட்சை வந்து சிறந்த தேர்வாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் வெயிட் லாஸ் ஜேர்னிக்கு இந்த ஒரு உலர் திராட்சை ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, வெறும் வயிற்றுல பாதாமுடன் நீங்க உலர் திராட்சை கூட சேர்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பாதாம் மற்றும் உலர் திராட்சை உடலுக்கு சிறந்த ஊட்டச்சத்து தரக்கூடிய ஒரு இயற்கையான நட்ஸ் வகையாகும். ஸோ இவற்றை சும்மா சாப்பிட்டாலே பல்வேறு ஆரோக்கியம் நமக்கு கொடுக்குது. அதுவும் வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது வாதம், பித்தம் மற்றும் கபம் ஆகியவற்றால் சமநிலையாக வைத்துக் கொள்ள முடியும். ஸோ பாதாம் மற்றும் திராட்சை இதுக்கு ரொம்ப பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் செரிமானத்திற்கு உதவுது. சரும பொழிவு, மாதவிடாய் கோளாறு போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு உதவியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது மக்களே, பாதாம் மற்றும் திராட்சையை ஊற வைத்தோ தோல் நீக்கியோ அல்லது அப்படியே சாப்பிடலாம். பாதாம் பருப்புடைய சக்தியை முழுமையாக நீங்க பெற வேண்டும் அப்படின்னா அதனை தினமும் சாப்பிடணுங்க. பாதாம் பருப்பு சாப்பிட்றது வீண் வாத மற்றும் பித்த தோஷங்களை போக்கும் அப்படின்னு வந்து நம்பப்படுது. பாதாம் பருப்புகளை முதல் நாள் இரவு தண்ணீர்ல ஊற வைத்து மறுநாள் காலையில சாப்பிட்றதன் மூலம் உடல் பலவீனம், உடல் பருமன், நீரளவு நோயின் சில சிக்கல்களை தடுக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே சமயம் உடல் எடையை படிப்படியா அதிகரிக்க ஆரோக்கியமான வழிகளை ஒன்று பாதாம், திராட்சை போன்ற நட்ஸ் வகைகளை தினமும் சாப்பிட்றது தான். ஒரு நாளைக்கு ஒருவர் குறைந்தபட்சம் நாலு முதல் ஆறு பாதாம் மற்றும் உலர் திராட்சைகளை எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயம் அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்றத மனசுல வச்சுக்கிட்டு நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்றத பார்த்துட்டு நீங்க சாப்பிடுங்க. ஏன்னா இந்த பாதாமும் சரி ட்ரை கிரேப்ஸும் சரி நம்மளுடைய சருமத்திற்கு அவ்வளோ பொலிவு தரப்போகுது. அதனால கண்டிப்பா நீங்க இன்டேக் பண்ணிக்கலாம், உங்களுடைய உடலுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இது போன்ற நிறைய அற்புதமான விஷயங்கள், ஆரோக்கியமான தகவல்கள் இருக்கு மக்களே. அனைத்தையும் நீங்க பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு அடிக்கடி வரும். நன்றி மக்களே.